ஃபிளின்ட்டின் பொறுமை. ஒரு காலத்தில் ஒரு ஃபிளின்ட் கல் மீது ஒரு தீப்பொறி பலமாக அடித்தது. அதனால் கோபமடைந்த அந்த கல் அதை தாக்கிய தீப்பொறியிடம், ஏன் திடீரென என்னை தாக்கினாய்? நீ யார் என்று எனக்கு தெரியாது. நீ வேறு யாரோ என்று நினைத்து என்னை தவறுதலாக தாக்கிவிட்டாய். என்னை நிம்மதியாக விடு. நான் யாருக்கும் தீங்கு செய்வதில்லை என்று சொன்னது. அதற்கு அந்த தீப்பொறி புன்னகையுடன், அண்டை நண்பனே, கோபப்படாதே. உன்னிடம் கொஞ்சம் பொறுமை இருந்தால் நான் உன்னிலிருந்து என்ன அற்புதங்களை வெளிக்கொணர முடியும் என்பதை நீ விரைவில் காண்பாய் என்று பதிலளித்தது. இந்த வார்த்தைகளை கேட்டதும் ஃபிளின்ட் அமைதியாகி அந்த தீப்பொறியின் அடிகளை பொறுமையாக தாங்கிக் கொண்டது. இறுதியாக அதிலிருந்து ஒரு நெருப்பு வெளிப்பட்டது. அந்த நெருப்பு உண்மையான அற்புதங்களை நிகழ்த்தும் திறன் கொண்டதாக இருந்தது. இவ்வாறு ஃபிளின்ட்டின் பொறுமைக்கு நல்ல பலன் கிடைத்தது. கற்பதன் தொடக்கம் கசப்பானது, ஆனால் அதன் பலன் இனிமையானது. இந்த கதை ஆரம்பத்தில் தங்கள் படிப்பில் சிரமப்படுபவர்களுக்கு சொல்லப்படுகிறது. அவர்கள் பொறுமையுடனும் முயற்சியுடனும் இருந்தால் அறிவின் விதைகள் நிச்சயமாக நல்ல பலனை தரும். நீதி. இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், சவால்களை எதிர்கொள்ளும் போது பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். ஆரம்பத்தில் இந்த பயணம் கடினமாக தோன்றினாலும் சரியான நேரத்தில் அதற்கான பலன்கள் வந்து சேரும் இருக்கும். இது போன்ற கதைகளுக்கு Kadhaigal Arambam சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.